அனைத்துக்கும் அதிபதியாகிய ஸ்ரீ விஷ்ணு களங்கமற்ற ஆன்மாவை உடையவர். மூன்று குணங்களையும் தன்னகத்தே உடையவராயினும் குணாதீதனும் ஆவார். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவரும் மகிமை உடையவரும் காரணனுமாகிய அவர் எல்லையற்ற வீரியத்தையும் உடையவர். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவர் பிரபஞ்சத்தை படைத்து தமது சக்தியின் நான்கில் ஒரு பாகத்தால் அதை நடத்துகிறார். அவருடைய மற்ற மூன்று பாகங்கள் அமுதமயமானவை. அவற்றை அறிய இயல்வது சுத்தமான தத்துவ ஞானிகளால், அதாவது மிகுந்த முதிர்ச்சி பெற்ற ஞானிகளால் மட்டுமே முடியும். அவரது அமுதமயமான மூன்று பாகங்களை அறிய இயலும். தோன்றுபவனாகவும் தோன்றாதவனாகவும் இருப்பவர் வாசுதேவன். அந்த இறைவனின் தோன்றாத பகுதி இரு சக்திகளால் நிறைந்தது. தோன்றும் பகுதி மூன்று சக்திகளால் நிரம்பியுள்ளது. ஸ்ரீ சக்தி தாயார் லக்ஷ்மி தேவி சத்வகுணத்துடன், பூசக்தி தாய் பூமாதா ரஜோகுணத்துடனும், நீலசக்தி தமோகுணத்துடனும். இந்த மூன்றை தவிர விஷ்ணுவின் நான்காவது ரூபம் ஸ்ரீ சக்தி மற்றும் பூசக்தியின் ஆதிக்கத்தால் தோன்றி சங்கர்சனன் என தமோகுணத்துடனும், பிரத்யும்னன் என ரஜோகுணத்துடனும், அனிருத்னன் என சத்வகுணத்துடனும் வெளிப்படுகிறார். மகத்தத்துவம், அகங்காரம் மற்றும் அகங்கார மூர்த்தி அதாவது பிரம்மா ஆகியவை முறையே சங்கர்சனன், பிரத்யும்னன் மற்றும் அனிருத்தன் ஆகியோரிடமிருந்து தோன்றின. இந்த மூன்று வடிவங்களும் மூன்று குணங்களையும் உடையவையே. ஆனால் அவை எவர் மூலம் தோன்றினவோ அந்த ஆதாரத்தின் குணமே அதிகமாக பிரதானமாக வெளிப்படும். அகங்காரம் மூன்று வகையாகும். சாத்வீகம் சுத்தமானது, ராஜசம் செயலூக்கமானது, தாமசம் அதாவது அறியாமை நிறைந்தது. இவற்றிலிருந்து முறையே தேவகுலம் அதாவது தெய்வீக வகையை சார்ந்தது. இந்திரியங்கள் அதாவது காணும் கேட்கும் போன்ற உணர்வுகளை கொண்டது. பஞ்சபூதங்கள் ஆகாயம், காற்று, அக்னி, நீர், பூமி என மூன்றும் தோன்றுகின்றன.
ஸ்ரீ சக்தியுடன் சேர்ந்திருக்கும் போது மூன்று உலகங்களையும் ஆளுகிறார். பூசக்தியுடன் சேர்ந்திருக்கும் போது பிரம்மாவாகி படைப்பை செய்கிறார். நீலசக்தியுடன் சேர்ந்திருக்கும் போது சிவனாகி உலகத்தை அளிக்கிறார். இறைவன் எல்லா உயிர்களிலும் உள்ளான். முழு பிரபஞ்சமும் அவனுள் இருக்கிறது. அனைத்து உயிர்களிலும் இரண்டு அம்சங்கள் உள்ளன. ஒன்று ஜீவாத்மா அம்சம், அடுத்தது பரமாத்மா அம்சம். சிலரில் ஜீவாத்மா அம்சம் அதிகம் வெளிப்படும், சிலரில் பரமாத்மா அம்சம் அதிகம் வெளிப்படும். பரமாத்மா அம்சம் முக்கியமாக காணப்படுவது கிரகங்களில், அதாவது சூரியன் முதலான கிரகங்களில் பரமாத்மா அம்சம் முக்கியமாக காணப்படும். பிரம்மா, சிவன் போன்ற தெய்வங்களிலும் அவர்களின் சக்திகளிலும், அதாவது தெய்வீக துணைவியரிலும் பெரும்பாலும் பரமாத்மா அம்சமே அதிகம் உள்ளது. மற்ற உயிர்களில் ஜீவாத்மா அம்சமே அதிகம் வெளிப்படுகிறது. சூரியனில் இருந்து ராமன் அவதாரம், சந்திரனிலிருந்து கிருஷ்ணன் அவதாரம், செவ்வாயிலிருந்து நரசிம்ம அவதாரம், புதனிலிருந்து புத்தர் அவதாரம், குருவிலிருந்து வாமன அவதாரம், சுக்கிரனிலிருந்து பரசுராமன் அவதாரம், சனியிலிருந்து கூர்ம அவதாரம் அதாவது ஆமை அவதாரம், ராகுவிலிருந்து வராக அவதாரம் அதாவது பன்றி அவதாரம், கேதுவிலிருந்து மீன் அதாவது மச்ச அவதாரமும் தோன்றின. இதனை தவிர்ந்த பிற அவதாரங்களும் கிரகங்களின் வழியாகவே நிகழ்ந்தன. பரமாத்மா அம்சம் அதிகம் கொண்டவர்கள் தெய்வீக என்று அழைக்கப்படுகின்றனர். ஜீவாத்மா அம்சம் அதிகமுள்ளவர்கள் மனிதர்கள், மரணம் அடையும் ஜீவர்கள். பரமாத்மா அம்சம் அதிகம் உள்ளவர்கள் கிரகங்களில் தோன்றியவர்களாகி ராமன், கிருஷ்ணன் போன்ற அவதாரங்களில் வெளிப்பட்டனர். ஒரு அவதாரம் முடிந்ததும் அந்த அவதாரத்தில் இருந்த பரமாத்மா அம்சம் அதே கிரகத்துக்கே திரும்பி சேர்கிறது. ஜீவாத்மா அம்சம் கொண்டவர்கள் கிரகங்களிலிருந்து பிறவியெடுத்து மனிதர்களாக பிறந்து தங்கள் கர்மத்தின்படி வாழ்ந்து பிறகு மீண்டும் கிரகங்களில் ஒன்று செல்கின்றனர். பெரிய அழிவு, பிரளயம். இந்த நேரத்தில் அந்த கிரகங்களும் இறுதியில் விஷ்ணுவிலேயே ஒன்றி போகின்றன. இந்த அனைத்தையும் அறிந்தவன் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றின் அறிவு பெற்றவராவான்.
ஆனால் ஜோதிட ஞானம் இல்லாமல் இவையெல்லாம் அறிய முடியாது. உண்மையில் சூரியனுக்கு இயங்குதல் சக்தி இல்லை. பூமி சுழல்வதால் தான் சூரியன் இயங்குகிறான் போல் தோன்றுகிறது. மற்ற கிரகங்களும் ராகு கேதுவும் வேக வேறுபாட்டுடன் இயங்குகின்றன. அந்த கிரகங்களின் சராசரி தினசரி இயக்கம் சூரியன் 1 டிகிரியும், சந்திரன் 13 டிகிரி தொடக்கம் 15 டிகிரியும், செவ்வாய் 30 கலை தொடக்கம் 45 கலையும், புதன் 65 கலை தொடக்கம் 100 கலையும், சுக்கிரன் 62 கலை தொடக்கம் 82 கலையும், குரு 5 கலை தொடக்கம் 15 கலையும், சனி 2 கலையும், ராகு கேதுக்கள் 3 கலையும் கொண்டன. இவ்வாறு வெவ்வேறு இயக்கம் காரணமாக கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று பல்வேறு திருஷ்டிகளை உருவாக்குகின்றன. இத்தகைய திருஷ்டிகள் நீளாங்கு தூரத்தை அடிப்படையாக கொண்டு ஜோதிடத்தில் மிக பெரும் பயன்களை தருகின்றன. சூரியன் அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மா, சந்திரன் அனைத்து உயிர்களுக்கும் மனம், செவ்வாய் அனைத்து உயிர்களுக்கும் உடலின் சக்தி, புதன் அனைத்து உயிர்களுக்கும் சொற்பொழிவு வாக்குத்திறன், குரு அனைத்து உயிர்களுக்கும் ஞானம் மகிழ்ச்சி, சுக்கிரன் அனைத்து உயிர்களுக்கும் விந்து பெருக்கத்திறன், சனி அனைத்து உயிர்களுக்கும் துக்கம். மேலே கூறப்பட்டுள்ள விளைவுகள் அந்தந்த கிரகத்தின் பலத்தை பொறுத்தே அமையும். சூரியன் பலமாக இருந்தால் ஒருவன் முதிர்ந்த ஆன்மீக உணர்வு கொண்டவராகவும் ஆன்மீக வளர்ச்சியில் சிறந்து விளங்குபவராகவும் இருப்பார். குரு நல்ல நிலையில் இருந்தால் அறிவும் சந்தோஷமும் மரியாதையுடையவராக இருப்பார். சனி பலமில்லாமல் இருந்தால் துக்கம் ஒருவரை தாக்காது. அப்படி என்றால் சனி பலமாக இருந்தால் துக்கம் ஒருவரை தாக்கும் என்பதே இதன் வெளிப்படையான உண்மை.